Hi hello friends, welcome to TN Rusi Samayal. ரசித்து சமைக்கலாம், ருசித்து சாப்பிடலாம். இன்றைக்கி நம்ம பார்த்திங்கன்னா ரொம்பவே டேஸ்டி அண்ட் சூப்பரான இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபியான பொட்டேட்டோ சீஸ் பால் ரெசிபி தான் செய்ய போகிறோம். இது செய்கிறது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஈவினிங் நேரத்தில் இந்த மாதிரி சூடான ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு 3 உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிக்கலாம். வேக வச்ச உருளைக்கிழங்கு. உருளைக்கிழங்குக்கு மட்டும் தேவையான அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிவிட்டு குக்கரில் 4 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தோலி உரித்து எடுத்துகிட்டு நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. கொஞ்சம் கூட கட்டிகளே இருக்கக்கூடாது, அந்த அளவுக்கு மசிச்சு எடுத்துக்கணும். 2 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் ஆட் பண்ணிக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் மைதா மாவு ஆட் பண்ணிக்கோங்க. மைதா மாவுக்கு பதிலாக நீங்கள் அரிசி மாவு கூட ஆட் பண்ணிக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் சீஸ் ஆட் பண்ணிக்கோங்க, திருவிய cheese. 1 table spoon bread crumbs add பண்ணிக்கோங்க. சால்ட் வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க, தேவையான அளவுக்கு. நம்ம ஆல்ரெடி உருளைக்கிழங்குல சால்ட் ஆட் பண்ணி எடுத்துருக்கோம். இப்போது 1/2 டேபிள் ஸ்பூன் ஜீரகத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட குறைய நீங்கள் மிளகாய் தூளை ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கொத்து கொத்தமல்லியை நல்லா சாப் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதில் நீங்கள் கரம் மசாலா கூட ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப ஹெவியாக இல்லை, கொஞ்சம் லைட்டாக ஆட் பண்ணிக்கலாம். ஃப்ளேவர் பிடிச்சிருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைனா கரம் மசாலாவை நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். கொஞ்சம் கூட நம்ம தண்ணியை ஆட் பண்ணாமல் செய்யணும். அப்போ தான் வந்து இந்த பால் வந்து நம்ம உருட்டுக்குள்ளே கரெக்டாக நமக்கு கிடைக்கும். இதில் நம்ம தண்ணியை ஆட் பண்ண வேண்டிய அவசியமும் இருக்காது. ஒரு மிக்சிங் பவுலில் 1/4 கப் கார்ன்ஃப்ளவர் ஆட் பண்ணிக்கோங்க. 1/4 கப் மைதா ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டையும் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா ஒரு தோசை மாவு பதத்துக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். இது நம்ம உருளைக்கிழங்கோட மேல் கோட்டிங்காக மட்டும்தான் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறோம். கட்டிகள் எதுவுமே இருக்கக்கூடாது. அவ்வளோதான், மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. நம்ம பிரெட் கிராம்ஸ் எடுத்துக்கலாம். பிரெட் கிராம்ஸ் வந்து எப்படி எடுக்கிறதுனா, நீங்கள் தவாவில் ஒரு 4 ப்ரெட்டை வந்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துட்டு ஆற வச்சுட்டு மிக்சிங் ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த அந்த உருளைக்கிழங்கு மிக்சரை எடுத்துக்கலாம். எந்த சைஸுக்கு தேவையோ அந்த சைஸ் தகுந்த மாதிரி உருளைக்கிழங்கை எடுத்துக்கோங்க. இப்போது எடுத்துட்டு அப்படியே இந்த மாதிரி லைட்டாக தட்டி விட்டுக்கோங்க. அவ்வளோதான். இப்போது நம்ம கட் பண்ணி வச்சுருந்த அந்த சீஸை ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க.
சென்டரில் வச்சுட்டு உருளைக்கிழங்கு க்ளோஸ் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு கையில் ஒட்டுற மாதிரி இருந்தால் லைட்டாக கையில் தண்ணியை தடவி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு இந்த மாதிரி கட்டியான சீஸ் கிடைக்கல அப்படின்னா பேப்பர் மாதிரி சீஸ் கிடைச்சிருந்தா அதை வந்து நல்லா கட் பண்ணிவிட்டு உருட்டி எடுத்துக்கோங்க. இப்போது நல்லா பால்ஸ் மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி நம்ம உருட்டி எடுத்துக்கணும். இதே மாதிரி நம்ம எல்லா பால்ஸையும் உருட்டி எடுத்துக்கலாம். நம்ம எல்லாமே உருட்டி எடுத்து வச்சிட்டோன்னா எண்ணெயில் போடுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான், எல்லாமே நம்ம ரெடி பண்ணியாச்சு. இப்போது நம்ம கார்ன்ஃப்ளவரையும் மைதாவும் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, தண்ணி ஆட் பண்ணிவிட்டு அந்த மிக்சரில் இந்த உருளைக்கிழங்க டிப் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் வந்து நமக்கு பிரெட் கிராம்ஸ் வந்து நல்லா ஒட்டி வரும். இதுக்கு பதிலாக நீங்கள் முட்டை கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அந்த பிரெட் கிராம்ஸ் மேலே போட்டு இந்த மாதிரி ரொம்ப ஜென்டிலாக மிக்ஸ் பண்ணுங்கள். அது எவ்வளோ ஒட்டுதோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உருட்டி எடுத்துக்கோங்க. அதிகமாக போட்டு அழுத்த வேண்டாம். அவ்வளோதான். இந்த மாதிரி லைட்டாக அப்படி அழுத்துங்க. எக்ஸ்ட்ரா இருக்கிறதெல்லாம் கீழே விழுந்துடணும். இல்லைனா நம்ம ஆயிலில் போடக்குள்ளே அது வெளியே வரும். எண்ணெய் வந்து சீக்கிரமாக டஸ்ட் ஆகிடும். இப்போது எல்லா பொட்டேட்டோஸும் நம்ம இதே மாதிரி உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ ஆயில் சூடு பண்ணிக்கலாம். சூடு பண்ணிவிட்டு அதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் வந்து பார்த்திங்கன்னா ஹை ஃப்ளேமில் சூடு பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா சீக்கிரமாக கருகிடும். லோ ஃப்ளேமில் வச்சிங்கன்னா எல்லாமே பிரிஞ்சு போயிடும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி எல்லா பால்ஸையும் ஆட் பண்ணிக்கோங்க. நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சைடில் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனையும் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாம் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். எல்லா பால்ஸையும் ஒரே டைமில் ஆட் பண்ண வேண்டாம், செப்பரேட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு 2 மினிட்ஸ்க்கு ஒரு டைமும் இந்த மாதிரி நகர்த்தி விட்டுட்டே இருங்க. அப்போ தான் எல்லா பக்கமும் ஒரே மாதிரி வெந்து வரும். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஒவ்வொரு பேட்சஸும் இதே மாதிரி தான் சுட்டு எடுத்துக்கணும். பாருங்கள், நல்லா கலராகவும் வந்துருச்சு, நல்லா கிறிஸ்பியாகவும் ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான், நம்ம ஆயிலேருந்து எடுத்துடலாம். ரொம்ப நேரம் வேக விட்டிங்கன்னா அந்த பிரெட்ஸ் வந்து நல்லா தீஞ்சிடும். ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்த உடனே நம்ம எடுத்துடணும்.
இப்போது ஆயிலேருந்து எடுத்துடலாம். எடுத்துட்டு நல்லா ஆயில் ஃபில்ட்ரு பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. சூப்பரான இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய பொட்டேட்டோ சீஸ் பால். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா சூடாக சர்வ் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து அது மெல்ட்டிங்காக இருக்கும். இல்லைன்னா சீஸ் வந்து ஆறிடுச்சுன்னா சீஸ் வந்து மறுபடியும் லைட்டாக கெட்டிப்பட்டுரும். இதோட சாஸ் வச்சு சாப்பிடுங்க, அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் ஷேர் பண்ணுங்கள். ஒரு சீஸ் பால் வந்து நான் உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னுட்டு. நல்லா உள்ளே வந்து பார்த்திங்கன்னா சீஸ், அதுக்கு மேலே உருளைக்கிழங்கு கோட்டிங், அதுக்கு மேலே பிரெட் கிராம்ஸ், இதெல்லாம் சேர்த்து சாப்பிடக்குள்ள டேஸ்ட் வந்து அட்டகாசமாக அல்டிமேட்டாக இருக்கும். Thank you for வாட்சிங் அண்ட் பை பாய்.